Hi guys, so yanaimalai யில தான் நம்ம நிற்கிறோம். பக்கத்தில் yanaimalai போகிற வழியை பார்க்கும்போது இது என்னடா இது புதுசாக yanaimalai மாதிரி வரைஞ்சே வச்சுருக்காங்களே அப்படின்ற மாதிரி பார்த்தேன். அப்புறம் இங்கே ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு, அப்படியே செல்லம் கொஞ்சிட்டு ஸோ வந்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட வந்து பார்த்தா ஸோ கன்னிமார்கள் கோயில், ஸோ சப்த கன்னிமார்கள் கோயில் தான். ஸோ அதை வந்து இப்படி எவ்வளோ டெவலப்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு யானைமலையிலேருந்து விழுந்த ஒரு கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் இந்த இடத்துல இருக்குது. ஸோ விழுந்த கல்லுன்னு சொல்ல முடியாது, ஸோ கீழே இருந்து கூட வந்தது கூட சொல்லலாம், சரிங்களா. ஸோ அந்த இடத்துல ஒரு கன்னிமார் கோயிலும் வச்சு அந்த இடத்துல இதுக்கு முன்னாடியே அந்த பெயிண்டிங்லாம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக அடிச்சிருப்பாங்க போல், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ கன்னிமாருமே சிலையிலும் சரி, ஸோ அற்புதமாக தான் இருக்குது. அப்படி இங்கே ஒன்று காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். ஸோ ஆண்டாளையும் இருளாயி. ஸோ இருளாய் பேர் கேட்கும்போது நல்லா நான் ஒரு கிராமத்தில் யூஸ் பண்ணுற பேருங்க. இருளாயி, பஞ்சவர்ணம், ராக்காயி, இவங்கெல்லாம் வந்து அம்மன் தான் இருந்திருக்காங்க போல. ஸோ அதனால தான் அவங்களோட பேர்லாம் அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த நாய்க்குட்டியை பாருங்க, ஓடுறா செல்லா குட்டி, இங்கே பாருங்க. ஸோ யானைக்கு நான் ஸ்டார்டிங்லேயே வந்து பட்டையை போட்டுவிட்டு அழகா நீட்டாக அதுலேயே அப்படியே கொம்புலாம் தந்தத்தை வச்சு செம்மையாக பண்ணியிருக்காங்களே. பார்க்க உண்மையாக ஒரு யானை பார்க்குற மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. ஸோ ஜூம் பண்ணி பக்கத்தில் போகிறேன், வா. ஸோ கண்ணில் வரைக்கும் சின்ன சின்ன ரவுண்ட் வச்சு லாஸ்ட்டில் ப்ளூவை முடிச்சிருக்காங்க. ஸோ ப்ளூ is எனக்கு வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்குற ஒரு ஃபீலை கொடுத்துச்சு. ஸோ அப்படியே பின்னாடி பார்த்தோம்னா உண்மையாகவே ஒரு யானை தோற்றத்தில் இருக்குது. ஸோ கல் இவ்வளோ பெரிய பெரிய கல், நாலு கிலோமீட்டர் உள்ள கல், யானை வந்து ஒரு ரிலாக்ஸாக தூங்குற மாதிரி இருக்கிற ஒரு தோற்றத்துலையும், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கல். ஆனால் இந்த குழியை பார்க்கும்போது ஒரு சின்ன சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்னா, சில பாறைகளை வந்து சில இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னா இந்த மாதிரி வந்து ஓட்டை போட்டு அதில் மரத்துண்டுகள்லாம் வச்சு அதில் தண்ணியை ஊற்றி அதுக்கப்புறம் வெடிக்க வச்சு ப்ராப்பராக எடுத்துகிட்டு போகிற இடமாவும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ நம்ம கண்ணுக்கு பார்க்குறதுக்கு யானை அழகாக தெரியுது. ஸோ அப்புறம் பக்கத்துலேயே உள்ள கிணத்துக்கு தான் வந்தேன். ஸோ இன்னமும் பராமரிக்கிற மாதிரி தான் இருக்குது, பட் மேபி ஸோ பயன்பாட்டுக்கு தான் இல்லை. அப்படியே இங்கிட்டு வெளியில் வந்தோம்னா இந்த நாய்க்குட்டிகளோட சொந்தக்காரர் யாருன்னு பார்க்கணுங்க. எம்புட்டு நாய்க்குட்டி, ஏன் வெள்ளை நிறத்த ஒரு பூனை அது மாதிரி இங்கே பாருங்க, வெள்ளை நிறத்த ஒரு ஒரு நாய்க்குட்டி, அதை பெத்தது அந்த உட்காந்துருக்கு பாருங்க சைலண்டா, அதுதாங்க. ஸோ ஒரு நாலஞ்சு குட்டி போட்டிருக்கும் போல. ம் ஓகே. ஸோ வந்த ஒர்க்கு முடிஞ்சிச்சு. ஸோ சன்லைட் மறையிற நேரம். ஸோ நல்லாவே சூப்பராக இருக்குல்ல ஏரியாவும். ஸோ வந்தீங்கன்னா நீங்களும் இந்த இதை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு அடுத்த கட்டத்தை கொண்டு போக பாருங்கள். ஸோ பெஸ்ட்டாகவே இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே கைஸ், அப்படியே லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்த்துங்க. பக்கத்தில் ஒரு ஆலயம் மாதிரி இருக்குது. அது கரெக்டாக என்ன ஆலயம்னு தெரில. சரி ஓகே, நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். ஸோ இந்த ஆலயங்கள்லாம் எதுக்காக யூஸ் படுது, இங்கே எப்போல்லாம் சாமி கும்பிடுவாங்க அப்படின்ற டீட்டெயிலாக எனக்கு தெரியலை. இதுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது அந்த சைட்லாம் போகும்போது இந்த மா இந்த அளவுக்குலாம் பிரம்மாண்டமாக இல்லை. இப்போ டக்குன்னு பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் ரொம்ப பார்க்க அட்ராக்டிவாக இருக்கும் தான். சரி ஏதோ ஒரு வீடியோவாக எடுத்துடலாம். ஸோ டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஸோ நிறைய இடத்துல படங்கள்லாம் எடுக்கும்போது ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்து சின்ன ஒரு சாமி கும்பிட்ற சீன்லாம் வைக்கும்போது இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி நடக்குன்னு நினச்சி தான் எடுத்திருக்கேன். ஸோ எப்படி முடிய போகுதுன்னு தெரில, பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நரசிங்கபுரத்தின் அந்த ஆர்ச், இந்த ஆர்ச் வழியாக தான் வந்து ஒவ்வொன்றும் நான் வந்து விசிட் பண்ணுறேன். ஸோ இங்கே ஒரு கோவில் இருக்குது. ஸோ மாரியம்மன் கோவில் மாதிரி போட்டிருக்கு. ஸோ இன்னொரு டைம் டைம் கிடைக்கும் போது பண்ணலாம். ஸோ yanaimalai சுற்றியே பார்த்தீங்களா எத்தனை சாமின்னு மொத்தமாக கனெக்ட் பண்ணி இன்னும் நான் முழுசாக வீடியோலாம் எடுக்கல. இந்த நாலு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் yanaimalai யை ஒட்டியே எத்தனை எத்தனை கோவில் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வீடியோவை பார்த்துட்டே வாங்க. கண்டிப்பாக எல்லா வீடியோலையும் மேபி எப்படி சொல்கிறேன்னா ஒரு ஐம்பது கோவிலாக இருக்கும்னு எனக்கு ஒரு தாட் இருக்குது. அவ்வளோ கோயிலும் மர்மமாகவும் சில இடத்துலலாம் இருக்குது, வெளியில யாருக்கும் தெரியலை. அந்த ஊர் ஜனங்க வாழ்கிறவங்களுக்கு பக்கத்து ஊர்க்கார்ட்ட கேட்டால் கூட தெரியல. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம எவ்வளோக்கு வெளியில கொண்டு வர முடியுமோ கண்டிப்பாக நான் கொண்டு வர பார்க்குறேன். அடுத்து இன்னொரு ஒரு கோவில் இருக்குது, அது அந்த இடத்துக்கும் போயிட்டேன். ஸோ அந்த இடத்த விசாரிப்போம். ஏன்னா அங்கே எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்களான்னு தெரில. ஏன்னா யானையோட தும்பிக்கை முடிகிற இடத்துக்கிட்ட ஒரு கோவில் இருக்குங்க. ஸோ சொல்லப்போனால் காளியம்மன், அப்புறம் உள்ளே நிறையா இருக்குது. ஸோ உள்ளே போனால் தான் நம்ம வந்து கா இதே பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி போகும்போதெல்லாம் நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இப்போல்லாம் கேட்லாம் போட்டு ரொம்ப ப்ரிப்பேர்டாக வச்சுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அப்புறம் வந்து பர்மிஷன் கேட்டு தான் எடுக்கணும். ஓகே, இங்கே இங்கே ம்
ம் சொல்லுங்க ஐயா.
உட்காருங்க,
பரவாயில்ல சொல்லுங்க.
உட்காருங்க. நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில். இப்போ சரி, நீங்கள் என்ன எந்த இதில் இருக்குது, என்ன செய்தி?
ஆ சொல்லுங்க. யூடியூப்ல இருக்கையா?
யூடியூப்லையா?
ஆமாம், தினேஷ்னு சொல்லி ஒரு சேனல்.
எந்த சேனலு? சரி, இப்போ எல்லாம் வீடியோ எடுத்து பாப்புலர் பண்ணுறீங்களா?
ஆ அந்த மாதிரி பண்ணிக்கிறேன்.
இது வாழ்க்கையின் வர இதோடைய ஆரம்பமும் எண்டும் ஒவ்வொரு இடத்துல என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்குது காமி.
எது? ஆ இருக்கேன்றதை காமிக்கிறது. இது வரைக்கும் மலை வரைக்கும் ஏறி எல்லாமே வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், yanaimalai யை ஃபுல்லாக.
சரி சரி.
இங்கே வந்துட்டு நம்ம இந்த இடம் இன்னும் உள்ளே போகல.
ஆ
சமணர் இப்போ தான் இதுக்கு போயிட்டு வந்தேன். எழுத்து அந்த அந்த எழுத்து அந்த ஆ அதெல்லாம் பார்த்துட்டு ஆமா, அந்த வெள்ளை வெள்ளை சட்டை போட்டுருப்பாப்புல.
ஆ ஆமாம், சமணர் படுக்கை. இவர் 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 இருப்பாரா? ஆ இருக்காரா?
ஆ அவர் இருந்தாப்புல இருந்தாப்புல இருந்தாப்புல.
ஆ அது பேர் என்ன? ஏதோ நல்ல பேர் இல்லை.
பேர் மறந்து வச்சு தெரியல.
ம்
ஆனா அவர் நிறைய பேருக்கு தெரியும்.
ம்
இந்த yanaimalaiக்கு மேலே கூட்டிட்டு போய் நிறைய பேர் காமிச்சிருக்காரு.
ம் இப்போ இதில் வந்து ராஜா என்ற ஒரு பையன் தான் இன்சார்ஜு.
அதனால. ம். ஆ
முதல்ல நான் இங்கே தான் இருந்தேன். இப்போ நான் அரிய அயோத்தியில் இருக்கேன்.
சரி சரி.
நான் இப்போ தான் வந்தேன்.
ஆ வந்திய
இப்போ தான் நான் அங்கேருந்து வாரேன், வந்திருக்கேன். நான் ரெண்டு நாள் இருப்பேன். இப்போ நீங்கள் இதை எடுக்கணும்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரட்டேன். இப்போ வருவாப்புல வந்தால் இதில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணுங்கள். வந்தாப்புலண்டா நீங்கள் ரிசல்ட் கேட்டு எல்லாத்தையும் என்னென்ன நிகழ்ச்சி இதில் இருக்குங்கிறத கேட்டு நீங்கள் இது பண்ணுங்க.
கேட்டுக்கலாம். இங்கே உள்ள இருக்கிறது அதே களி தானா?
எது
இங்க இங்க இருக்கிற சாமி அதே தானா?
அவன் இந்த ப இந்த ஆள் தான் அங்கே மேலே நிர்வாகம் பண்ணுறாரு.
நிர்வா பண்றாங்க. சரி.
நேட்டிவ் உங்களுக்கு
நான் இங்க ஐயர் இதுதான் ஒத்த கடை தான்.
ஒத்தக்கடை தானே? ராஜா தான், ஒத்தக்கடை தான் ராஜா.
ம்.
அவன் தான் பார்க்காப்புல வைத்தியம் கித்தியம் பண்ணி இது பண்ணியிருக்காப்புல. என்னங்கிறத டீட்டெயில்ஸு அவங்கள்ட்ட கேட்டால் தானே உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால தான் கேட்குறேன்.
அதனால தான் உங்களுக்கு நான் கரெக்டான லிங்க்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன்.
ம்
இதில் நம்பர் இருக்கும், நம்பர் இருந்து இதில் அந்த போர்டு பாருங்கள்.
ம். இல்லை இப்போ பூட்டிட்டா, இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
ஆ
இப்போ பூட்டிட்டாங்க. இந்தா பூட்டி இருக்கு.
பூட்டியிருக்கா?
ஆ பூட்டிட்டாங்க பூட்டிட்டாங்க.
இல்லை திறந்து இல்லை இருந்துச்சு.
இல்லை இந்தா இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுதுல்ல பூட்டி இருக்கு.
ஓ, அங்கே பூட்டியிருக்கா?
ஆ அங்கே பூட்டிட்டா.
ம்
அதாவது வந்தால் வீடியோ எடுக்கும்போது எதுவும் இல்லை இல்லை எதுவும் சில சில இடத்துல எடுக்க விட மாட்டாங்க.
ம் எடுக்கலாம்.
ஸோ அதனால கேட்டேன்.
கேட்டு
கேட்டுட்டு எடுக்கிறது நம்ம நாகரிகம்ல.
இல்லை கேட்டு எடுத்தால் அதோடைய ரீசனை
ஆ ஆ கண்டிப்பாக அதை பற்றி சொல்லவே செய்வாங்க. இப்போ ஐயாலாம் அவர் சொன்னாப்ப நிறையா என்னென்னது எதுக்காக இருக்குது எல்லாமே.
சொல்லுவாங்க. ம் ம்
நீங்கள் எங்கே இருந்த அயோத்தினா எங்கே? இது அதர் ஸ்டேட்ல இருந்தா?
ஆ அதான் சார், காசி காசி அயோத்தி.
அங்கே இருந்தா வரியா?
நான் அங்கே தான் இருக்கேன். நான் நான் வந்தால் முதல்ல இங்கே தான் இருந்தேன்.
சரி சரி. ஆ
இருந்துட்டு அதோட சரின்ட்டு அப்படியே அயோத்தியில் இப்போ போய் நான்
காசி அயோத்தியா?
ம்
அயோத்தின்றது டெல்லியிலலாம் கட்டியிருக்கா? டெல்லியா
டெல்லிக்கு பக்கம்.
பக்கா.
டெல்லியிலேருந்து மூன்றரை மணி நேரம்.
இப்போ கட்டின அந்த அயோத்தியான்னு சொல்றியா?
ஆ இப்போ நான் போய் மூணு வருஷம் ஆச்சு.
ஆ
முதல்ல வருஷத்துக்கு ரெண்டு தரம் வருவேன், ஒரு தரம் வந்துட்டு போவேன். இப்போ நான் மூணு வருஷம் வரல, நான் இங்கே இருந்துட்டேன். இப்போ தான் இன்னைக்கு தான் வந்தேன். இப்போ தான் வந்து இப்போ தான் தான் அவனை ராஜா பார்த்து பார்க்கறதுக்காக.
ம் ம்.
அவன் இப்போ தான் இங்கிட்டு போனாப்லையான். நான் இங்கே தங்குவேன் நைட்டு, ரெண்டு நாள் தங்கிடுவேன், வேலை இருக்கு. அதனால தான் உங்களுக்கு அந்த ரிசல்ட்டு சொன்னால்
அவர்னா கொஞ்சம் ஏதாவது சொல்லுவார்ல இதை பற்றி என்னென்ன இருக்கு.
இதை பற்றி என்ன நடக்கு, அவனும் வைத்தியம் கித்தியம் பண்ணுறான்.
ம். அப்படியா?
ஆ வைத்தியம் கித்தியம் பண்ணுறாப்புல.
சரி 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 சரி.
அப்படி இல்லை என்ன செய்கிறாங்க ஏது பண்ணுறாங்கங்கிறது உங்களை சொல்லும்போது உங்களுக்கும் அந்த இது கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
சொல்லுவாப்புல எல்லாம் பதிவாகும். கண் கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
சரி, நான் பார்க்குறேன் நாளைக்கு காலைல சாயந்தரம் பார்க்குறேன்.
ஆ வாங்க.
சரிங்களா?